தேவனாகிய கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் இந்த கோலும் தடியும் என்கிற அனுதின தியானத்தில் உங்களை சந்திக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த வாய்ப்புக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆம், நம்முடைய தேவன் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவர் கரத்தினால் ஆகும். ஒரு மனிதன் குப்பையில் கிடக்கிறான்னா கூட அந்த மனிதன் அவரால் உயர்த்த முடியும். ஒரு மனிதன் புழுதியில் கிடக்கிறான்னா கூட அந்த மனிதன் அவரால் உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சிறியவனை அவர் புழுதியிலிருந்து எடுக்கிறார், குப்பையிலிருந்து எடுக்கிறார். இன்றைக்கும் இந்த காலை நேரத்தில் இந்த தெய்வம் உங்களை எல்லா புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எடுத்து பிரபுக்களோடு உட்கார செய்ய வல்லவர். அவரை நீங்கள் நம்பும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை பிடித்து கொள்ளும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் மகிழ்ந்திருக்கும் பொழுது எல்லா குறைவுகளையும் மாற்றி உங்கள் தலையை நிமிர பண்ணி உங்களை வாழச் செய்கிற ஒரு வல்லமையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். எனவே கலங்காதீங்க, பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை உயரும். நீங்கள் ஆசீர்வாதமாக தான் இருப்பீங்க. யார் நம்மளை உயர்த்துவாங்கன்னு பயப்படாதீங்க. ஏதாவது ஒரு வழியில், ஏதாவது ஒரு வாசல் வழியாக தேவன் உங்களை கண்டிப்பாக உயர்வான ஸ்தானங்களுக்கு கொண்டு போவார். அவர் உங்களை நல்லா தான் வச்சிருப்பார். நம்ம நல்லா தான் இருப்போம். கர்த்தர் நாமத்தில் வாழ்ந்திருப்போம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.